சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க என்னோடய ஸ்டைலில் தான் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு தேவையானது நம்ம ஒரு கிலோ மட்டன் எடுத்துக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி நான் ஒரு பேஸ்ட் வந்து தயார் பண்ணுவேன். அதாவது சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அதோட ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை இலை, இதையெல்லாம் நல்லா போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அதை வதக்கிட்டு அதை எடுத்து கொஞ்சம் ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிலோ மட்டன் நம்ம நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கணும். நம்ம தேவையான அளவு எண்ணெயை குக்கரில் எண்ணெயை விட்டு, எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுக்கலாம். ஏன்னா மட்டன் குழம்பு அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஒரு மூணு பெரிய வெங்காயம் போட்டு வத நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கணும். ஏன்னா மட்டன் எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அதோட மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இது சேர்த்து நல்லா வதக்கணும். அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக வதக்கணும். நல்லா கிளறி விடணும். இல்லைன்னா கொஞ்சம் அடியில் ஒட்டி அடி பிடிச்ச மாதிரி வரும். அதனால் இது மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்ட அப்புறம் நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டால் போதும். கொஞ்சம் உப்பு சேர்க்கும்போது நமக்கு அந்த மட்டன் வந்து அந்த உப்பு மிக்ஸ் ஆகி நல்லா மட்டன் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விடணும். ஒரு சிலர் இந்த இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி அதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குவாங்க. அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் என்னோடய ஸ்டைலில் நான் வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா போட்டு முதல்லையே வணக்கிட்டு அதுக்கப்புறம் அதை மிக்சியில் அரைச்சி நான் ஒன்றா சேர்த்துருவேன். இந்த மாதிரி மட்டன் வந்து நல்லா வதங்கின அப்புறம் நம்ம மட்டன் மசாலா சேர்க்கலாம். இது நம்ம ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இது மல்லித்தூள். மல்லித்தூள் முழுக்க நம்ம வீட்டிலே தயார் பண்ணது தான். இந்த மல்லித்தூள் தான் நம்ம டேஸ்ட்டு மட்டனுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது. அதனால் நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி மிளகாத்தூளும் நம்ம வீட்டில் தயாரித்த மிளகாத்தூள் தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை மூணையும் நல்லா போட்டு நல்லா வதக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த மசாலாலாம் அப்படியே மட்டனில் சேர்ந்து வரணும். அதுக்காக நல்லா கிளறணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம அந்த மட்டன் எல்லாம் கலக்கிற அளவுக்கு நம்ம வதக்கணும். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதில் தண்ணி கூட விட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விடணும். இப்போ நல்லா கிளறி விட்ட அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்து நல்லா கிளறி விட்டு நம்ம ஃபேமிலிக்கு எத்தனை பேர் எத்தனைக்கு எத்தனை பேர்த்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் நான் ச சேர்த்தேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக அஞ்சு விசில் வரணும், ஏன்னா அப்போ தான் மட்டன் நல்லா வெ வெந்து வரும். இப்போ அதுக்குள்ளே நம்ம தேங்காய் தேவையான அளவு நம்ம அதை துருவி வச்சு நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஒரு மூடி அல்லது இரண்டு மூடி போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தேங்காவை போட்டு வெறும் தேங்காய் மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அஞ்சு விசில் வந்தாச்சு. திறந்து பார்த்தா மட்டன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. அதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்க்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டு நல்லா கொதிச்சு வரணும். குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். ஏன்னா அந்த தேங்காய் பால் ஊற்றுனது பாரு மேலே அப்படியே இருக்குது. அது வந்து நல்லா கொதித்து எண்ணெய் மேலே வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. மேலே மல்லித்தூள் போட்டுடலாம். மல்லித்தூள் போட்டு இப்போது நம்ம சா சாதத்தோடு சாப்பிட போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.